அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் இருக்கிறாருங்க குரு பகவான். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக குடும்பஸ்தானம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திலிருந்து தைரியஸ்தானத்திற்குள் நுழைவது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குடும்பஸ்தானத்தை ஒப்பிடுகையில் அவர் தைரியஸ்தானத்தில் நுழைவதால் சில சிக்கல்கள் எழுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் ஏழரை சனியின் வீரியத்தை குறைக்கக்கூடிய ஆற்றல் நிச்சயமாக குரு பகவானிடம் மட்டும்தான் உண்டு. எனவே இந்த தருணத்தில் அவர் தைரியஸ்தானத்தில் நுழைவதால் பல்வேறு விதமான பணிகளில் காரிய வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. குருவின் சுப பார்வையின் காரணமாக பல்வேறு விதமான தடைகள் மீன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக தகர்த்தெறியப்படுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகிறது. ஏனென்றால் குரு பகவான் ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. சப்தமஸ்தானம், பாக்கியஸ்தானம் மற்றும் லாபஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்துல மீன ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பல சிரமங்கள் நிச்சயமாக உங்களை விட்டு விலகுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் பெரும்பான்மையான கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்று இருக்கும் போது குருவும் சற்று சாதகமற்ற ஒரு நிலைக்கு சென்றாலும் கூட மிக பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தி விட மாட்டார். ஏனென்றால் ராசியின் அதிபதியாகவும் முழு சுபகிரகமாக இருப்பது அவருடைய சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக குருவை பொறுத்தவரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமாக இருப்பவர் குரு மட்டும்தான். பாவ கிரக சேர்க்கை இருந்தாலும் கூட தனது சுபாவத்தை மாற்றிக்கொள்ள இயலாத ஒரு அற்புதமான கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். ஏனென்றால் பல சுப கிரக நிலைகள் பாவ கிரக சேர்க்கையின் காரணமாக தங்களுடைய இயல்பை மாற்றி அபச கிரக பலன்களை வாழ்வில் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் நடப்பது உண்டு. ஆனால் குரு மட்டும்தான் முழு சுப கிரகமாக இருக்கிறார். பாவ கிரகங்களின் சேர்க்கை இருந்தாலும் கூட அந்த கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் பாதிப்புகளையும் விலக்கி மனித வாழ்வுல நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நிச்சயமாக சிறப்பான கிரகமாக இருப்பவர் குரு மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அற்புதமான தருணமாக மாற்றி கொடுக்க போகிறார். ஏனென்றால் அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடிய ஒரு தருணமாக குருவிற்கே அமைகிறது. உதாரணமாக நம்மளே நாம் எடுத்துக்கொள்வோம். நாம் வந்து நம்மளுடைய இயல்பான வாழ்க்கையில் பலரை சந்திப்பது உண்டு. அப்படி சந்திக்கக்கூடிய பலரில் நமக்கு நட்பு பாராட்டக்கூடியவர்களாக இருப்பவர்கள் பலர் இருப்பார்கள். அதே போன்று உறவினர்கள், குடும்பத்தார் என அனைவரும் இருந்தாலும் கூட நாம் சிலரை பகைவர்களாக பார்ப்போம். நாம் அவர்களுடைய செயல்பாடு பிடிக்காமலோ அல்லது விரும்பத்தக்க வகையில நடந்து கொள்ளாமல் இருப்பதால் நாம் அவர்களை பகைவர்களாக பார்ப்பது உண்டு. இப்படி மனித வாழ்வுல நண்பர்களும் பகைவர்களும் நிச்சயமாக இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய நண்பர் வீட்டிற்கு செல்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். உங்களுடைய நண்பர் வீட்டிற்கு சென்றால் நீங்கள் எப்படி இருப்பீர்கள்? மிகவும் மகிழ்ச்சியாகவும் சாதாரணமான ஒரு மனநிலையுடன் அந்த சூழ்நிலையை அனுபவிப்பதற்கான வாய்ப்பும் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய யோகமும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு பகைவராக நினைக்கக்கூடியவரின் வீட்டிற்கு சென்றால் உங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் பகைவனின் வீட்டிற்கு செல்லும் போது எந்த நேரத்தில் என்ன ஆபத்து வருமோ என்று அதிக கவனமும் விழிப்புணர்வுடனும் செயல்படக்கூடிய வாய்ப்பை அந்த பகைவனின் வீடானது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே நாம் நாலு திசையில் எட்டு திசையையும் உன்னிப்பாக பார்ப்போம். என்னென்ன பணிகள் நடைபெறுகின்றன, என்னென்ன விஷயங்கள் நடைபெறுகின்றன என்பதை அனைத்தையும் ஒன்று விடாம கவனித்து சிறு தவறுகள் நடந்தாலும் கூட அதை நம்மளால் முன்கூட்டியே யூகிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த செயல்பாடு நாம் ஒரு பகைவனின் வீட்டிற்குள் நுழையும் போது ஏற்படுகிறது. அதே போன்றுதான் தற்போது மிகவும் வலிமை வாய்ந்த குரு பகவான் தனது பகைவனுடைய வீட்டிற்குள் நுழைந்திருக்கிறாருங்க. இது ஒரு புறம் இருந்தாலும் கூட நாம் நம்மளுடைய யதார்த்தமான வாழ்க்கையில் நாம் பகைவன் என்று அவரை நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் அவர் ஒரு நல்ல முறையில சமபலம் வாய்ந்தவராகவோ அல்லது அவர் நம்மளை நண்பராக நினைத்து கொண்டிருக்கலாம். அப்படி இருக்கும்போது நாம் அதீத கவனத்துடன் இருப்பது மட்டுமல்லாது அவர் வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய நண்பருக்கு எல்லா பலனும் கிடைக்க வேண்டும் என்பதில் கவனமாக செயல்படுவார். எனவே இங்க இரட்டிப்பு நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. அதே போன்றுதான் குரு தனது பார்வையில் சுக்கிரனை பகை கிரகமாக பார்த்து அவரது ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைந்திருக்கும் போது அதீத விழிப்புணர்வுடன் செயல்படக்கூடிய யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆனால் அதே சமயம் சுக்கிரனுடைய பார்வையில் பார்க்கும்போது குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் முழு சுபகிரகமாக இருக்கிறார். சுக்கிரன் நமது வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய நபருக்கு நல்ல பலன்களை கொடுக்க வேண்டும், உபசரிக்க வேண்டும் என்ற அதீதமான செயல்பாட்டினை வெளிப்படுத்துவாருங்க. இப்படிதான் இந்த ரிஷபராசிக்குள் குரு நுழைந்திருந்தாலும் ரெட்டிப்பு நன்மை கிடைப்பதற்கான யோகம் நம்மளுடைய வாழ்வில் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே அலட்சியம் வேண்டாம், அவசியமாக அனைத்திலும் நல்ல பலன்களை பெற்று கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க குரு. குருவின் பார்வையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாகவும், சம கிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சம கிரகமாக இருக்கின்றன. சுக்கிரன் மற்றும் புதனை குரு பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் புதனின் பார்வையிலோ சுக்கிரனின் பார்வையிலோ குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். குருவை எந்த கிரகமும் பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ராகு, கேது, சனி உட்பட அனைத்து கிரகங்களுமே குருவை சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ பார்ப்பதுதான் குருவிற்கு மிக சிறந்த ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் வானியல் அரசன் என்றும் ஜோதிடத்தின் தலைவன் என்றும் குரு பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவருடைய பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. பொதுவாகவே குரு ஒருவருடைய சாதக அமைப்பில் மிகவும் வலுவாக ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று இந்த ஆறு இடங்கள்ல நல்ல பலன்களை நிறைந்து கொடுப்பாருங்க. நான்காம் இடம் அர்த்தாஷ்டக ஸ்தானம் என்பதால் சற்று ஒரு நடுநிலையான பலன் கிடைத்தாலும் கூட ஜென்ம குருவை ஒப்பிடுகையில் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். குரு ஜென்மத்தில் அமர்ந்திருக்கும் போது சில நன்மைகள் கிடைப்பதில் தடைபடுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதேபோன்று ஆறு, மூன்று, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களிலும் சில தடைகள் வருங்க. பத்தாம் இடத்தில் ஒரு நடுநிலையான பலனை பெறுவதற்கான யோகம் உண்டு. இந்த ஆறு இடங்கள்ல சற்று நன்மை கிடைக்கவில்லை என்றாலும் மற்ற கிரக நிலைகள் வலுவாக இருக்கும் போது குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மை நிச்சயமாக தடைபடாது. என்றால் குரு சாதகமற்று இருக்கும் போது மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நன்மை நிறைந்து கிடைக்கும். அதே சமயம் குரு வலுவாக இருந்து மற்ற எட்டு கிரகங்களும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருந்தாலும் நிச்சயம் நன்மை நிறைந்து கிடைக்குங்க. இது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பாராத பல அசுர வளர்ச்சியை குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் என அனைத்து விதமான பணிகளிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை நிறைந்து செலுத்தக்கூடியவராக இருப்பவர் குரு. அவருடைய இந்த குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் வரை பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. இப்படி முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு மிக சிறப்பாக இருக்க குடும்பம், தொழில், வியாபாரம், உத்தியோகம், பெண்மணிகள் என அனைவருக்கும் எப்பேற்பட்ட மாறுதல்கள் நடைபெறுகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு குடும்பம் சார்ந்த சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதி தைரியஸ்தானத்தில் நுழைந்திருப்பது நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் வீரியம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அனைத்தையும் தைரியமாகவும் துணிச்சலுடனும் எதிர்கொண்டு வெற்றி நிறைந்த ஒரு சூழ்நிலையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ராசியின் அதிபதியான குரு பகவான் மீனராசிக்காரர்களுக்கு வழங்குகிறார் என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இதை உங்களது அனுபவ ரீதியாக உணர்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக ராசியின் அதிபதியான குரு மீனராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக பெற்றுத் தருவார். குரு பகவானுடைய அமைப்பு மூன்றாம் இடமாகிய வெற்றிக்குரிய இடத்தில் இருப்பதால் சற்று சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் புத்திர பாக்கியம், திருமணம், அதுகுத்து வளகாப்பு, புதுமனை புகுதல் என அனைத்து விசேஷ தருணங்களும் மிக சிறப்பாக நடைபெறும். அது மட்டுமல்லாது அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ராசியின் அதிபதியான குரு விரயசனியாக சனி அமர்ந்திருக்கும் போது ஜென்ம ராசியில் ராகு அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சில வீண் விரய செலவுகள் ஏற்படலாங்க. எனவே அந்த வீண் விரய செலவுகளை நிச்சயமாக சுப விரயங்களாகவோ அல்லது முதலீடுகளாகவோ மாற்றினால் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய சிரமங்களை விளக்கலாம் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் குரு. உத்தியோக ரீதியாக ஏழரை சனியின் காரணமாக அலைச்சல் சிரமம் அதிகரிக்கலாம். ஆனால் குரு தைரியஸ்தானத்தில் வெற்றி ஸ்தானத்தில் இருப்பதால் அனைத்தையும் வலுவாக எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் உண்டு. குரு வெற்றிக்கே உரித்தான இடத்தில் இருப்பதால் அலைச்சல் அதிகரித்தாலும் உங்களது திறமைக்கான அங்கீகாரம் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு, விரும்பக்கூடிய வேலை வாய்ப்பு நிச்சயமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய முதலீடுகளை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். எதை செய்தாலும் சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை ராசியின் அதிபதியான குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய ஒரு தருணமாக மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். மூன்றாம் நபருடைய யாரையும் நம்ப வேண்டாம். நீங்களே உங்களது சொந்த முயற்சியில் ஈடுபடும் போது அவை வெற்றிகரமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க மீன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான். கலைத்துறையின் நாயகனாகவும் ராசியின் ராஜயோகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமாக தான் சஞ்சரிக்கிறார். எனவே குரு மூன்றிற்கு சென்றாலும் கலைத்துறை ரீதியான பணிகள்ல பெரிய அளவிற்கு பாதிப்பு எதுவும் இல்லை. கலைத்துறை ரீதியான பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். சில நேரங்களில் பகை உணர்ச்சியும் அலைச்சலும் அதிகரித்தாலும் கூட அதனால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. அரசியல் சார்ந்த பணிகளில் குரு பகவான் மூன்றிற்கு வந்தவுடனே வெற்றி வாய்ப்பு செய்திகளை தித்திப்பாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை நிச்சயமாக பெற்றுத் தருகிறார். உங்களுடைய வெகுளித்தனமான செயல்பாடுகளால் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான விஷயங்களில் எந்தவிதமான தடையும் ஏற்படாது. புதிதாக ஆடு மாடு வாங்கி வளர்க்கக்கூடிய யோகமும் நிச்சயமாக உண்டு. சில விரய செலவுகள் ஏற்படலாம், சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு வீரியஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் குடும்ப ரீதியாக சில நிதி சார்ந்த நெருக்கடிகள் ஏற்படலாங்க. ஆனால் அவற்றை துணிச்சலுடன் எதிர்கொள்வதற்கான வாய்ப்பும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு, பொருளாதார ரீதியான முன்னேற்றம் போன்றவற்றை மீனராசிக்கார பெண்மணிகளுக்கு ராசியின் அதிபதியான குரு பெற்றுத் தருகிறார். எனவே இந்த குரு பயிற்சியால் மிகப்பெரிய அளவில் சிரமம் நிச்சயமாக ஏற்படாது. அலட்சியம் இல்லாமல் கவனமாக செயல்பட்டால் பல சிரமங்களை விலக்கி நன்மை நிறைந்தவையாக நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ள முடியும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக குரு பயிற்சி துவங்கி முதல் ஒரு மாதத்திற்குள் ஒருமுறையாவது ஆலங்குடி குரு பகவான் சன்னதி சென்று தரிசித்து வாருங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.